அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
விடுதலை புலிகளின் புதையல் தேடி பல மணி நேரம் அகழ்வு பணிகள். அரசியல் அனாதையானார் மைத்திரி, கட்சிகள் கதவடைப்பு. ஜனாதிபதியின் பரப்புரை போர் அனுராதபுரத்தில் இன்று ஆரம்பம். இனப்பிரச்சினைக்கு தீர்வு அவசியம். ரணில் பக்கம் சென்றது ராஜிதவுக்கு பிறந்த ஞானம். தேர்தல் நிலவரப்படி சஜித் முதலிடம். மூன்று மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. ஜனாதிபதி வேட்பாளருக்கு எதிராக களமிறக்கப்பட்ட போலீசார். ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க கோரி வவுனியா நகரில் துண்டு பிரசுரம் வழங்கல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு மந்துவில் பகுதியில் உள்ள தனியார் காணியில் விடுதலை புலிகள் யுத்த காலத்தில் ஆயுதங்கள் மற்றும் தங்கங்களை மறைத்து வைத்திருந்ததாக சந்தேகித்து அகழ்வு பணிகள் இடம்பெற்றுள்ளது. புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதியின் உத்தரவின் பேரில் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் மேற்பார்வையில் அகழ்வு பணிகள் இன்று இடம்பெற்றிருந்தன. பல மணி நேரம் அகழ்வு மேற்கொண்ட போதும் முடிவில் எதுவும் கண்டுபிடிக்க முடியாத காரணத்தால் தோண்டப்பட்ட இடங்கள் மீண்டும் மூடப்பட்டுள்ளன. ஜனாதிபதி தேர்தல் ஒருபுறம் சூடுபிடித்துள்ளது. மறுபுறத்தில் கட்சி தாவுதல்கள், காலை வாறுதல், குதிரை பேரம் என சாக்கடை அரசியலுக்கே உரித்தான சம்பவங்களும் அரங்கேறி வருகின்றன. ஜனாதிபதி தேர்தல் சிறு கட்சிகள் பிளவுபட்டு நிற்கின்றன. தலைவர் ஒரு புறத்திலும் பிரதி தலைவர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மறுபுறத்திலும் நிற்கின்றார்கள். ஜனநாயக மக்கள் முன்னணியின் தலைவர் மனோ கணேசன் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பக்கம் ஏணியை வைத்துள்ளார். அக்கட்சியின் பிரதி தலைவர் வேலுகுமார் ஜனாதிபதி ரணிலுக்காக ஆதரவு பயணத்துடன் இணைந்துள்ளார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ராகுப் ஹக்கீம் சஜித்துடன் கூட்டு பயணத்தை தொடர்ந்தாலும் அக்கட்சியின் பிரதி தலைவர் அலிசாஹிர் மௌலானா ரணில் அணிக்கு தாவியுள்ளார். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சஜித்துக்காக தோகை விரித்தாடி வரும் நிலையில் அக்கட்சியின் உபதலைவர் இஷாக் ரஹ்மான் ரணிலுக்கு பக்கவாத்தியம் வாசித்து வருகின்றார். ரணதுங்க குடும்பத்தில் அண்ணன் அர்ஜுன் ரணதுங்க சஜித்துக்காக களமாடி வருகின்றார். தம்பி பிரசன்ன ரணதுங்க ரணிலுக்காக அரசியல் ஆட்டம் ஆடி வருகின்றார். காமினி திசநாயக்க குடும்பத்தில் அண்ணன் நவீன் திசநாயக்க ரணிலுடன் தம்பி மஹிந்த திசநாயக்க சஜித்துடன் பயணிக்கின்றார்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு அண்ணன் மனோ கணேசனும் தம்பி பிரபா கணேசனும் ஒரு கூட்டணியின் கீழ் வந்துள்ளனர். வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் இருவரும் சஜித்தை ஆதரிக்கின்றனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக செயற்பட்ட முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தற்போது அரசியல் ரீதியாக அனாதையாக நிற்கப்பட்டுகின்றார். அவருடன் கூட்டணி வைப்பதற்கோ அல்லது அவரின் ஆதரவை பெற்றுக் கொள்வதற்கோ பிரதான அரசியல் கட்சிகள் தயக்கம் காட்டி வருகின்றன. நீதி அமைச்சராக செயல்பட்ட விஜயதாச ராஜபக்சவுக்கு தலைமை பதவியை வழங்குவதற்காக சுதந்திர கட்சியின் தலைமை பதவியை மைத்திரி துறந்தார். நீதிமன்றமும் அவருக்கு தடை விதித்திருந்தது. பின்னர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக விஜயதாச ராஜபக்சவை அவர் பெயரிட்டார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் விஜயதாச ராஜபக்ச போட்டியிடுகின்றார். எனினும் அவருக்கு ஆதரவளிக்கும் முடிவில் இருந்து மைத்ரிபால சிறிசேன தற்போது பின்வாங்கியுள்ளார்.
சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பதற்கு அவர் முன்வந்திருந்த போதிலும் அதற்கு பச்சை கொடி காட்டப்படவில்லை என தெரிய வருகின்றது. மைத்திரியின் ஆதரவை பெற்றால் அது கத்தோலிக்க வாக்குகளை முற்றாக இல்லாமலாகும் என கூறப்படுகின்றது. இதனால் தனது மகனை ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைப்பதற்கு மைத்திரி சிறிசேன முயற்சித்து வருகின்றார். இதற்கிடையில் ஜனாதிபதி தேர்தலில் தான் இவருக்கு ஆதரவளிக்கும் முடிவை எடுக்கவில்லை என மைத்ரிபால சிறிசேன இன்று அறிக்கை மூலம் அறிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் ஆரம்ப பொதுக்கூட்டம் அனுராதபுரம் சல்கடு விளையாட்டரங்கில் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு நடைபெறவுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து ஜனாதிபதிக்கு ஆதரவளித்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் சந்திரசேன உள்ளிட்டவர்களால் இக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்கவின் தேர்தல் பிரச்சார கூட்டமும் இன்று ஆரம்பமாகின்றது. காலி, மாத்தறை மற்றும் தங்காலை நகரங்களில் மூன்று பிரதான கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இனப்பிரச்சினை தீர்க்கப்படும் வரை இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாது என ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனரத்ன தெரிவித்துள்ளார். இந்த நாட்டின் இனப்பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும். அனைத்து இன மக்களும் சம உரிமை வழங்கப்பட வேண்டும். இனப்பிரச்சினையை தீர்க்காவிடின் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. இனப்பிரச்சினையிலிருந்து அதனை தீர்த்தாலேயே சிங்கப்பூரை கட்டியெழுப்ப முடிந்தது என லீகுமான் குறிப்பிட்டார். தனிப்பட்ட நிகழ்ச்சி நிரல் எம்மிடமில்லை, தாய்நாடு முக்கியம். எனவே ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை வெற்றி பெற வைக்கும் வரை ஓய மாட்டேன். செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி அவர் நிச்சயம் ஜனாதிபதியாவார் என்றார். நாமல் ராஜபக்ச ஜனாதிபதியானால் அவரது தலைமையிலான அரசாங்கத்தின் பிரதமர் பதவி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜான்சன் பெர்னாண்டோவுக்கு வழங்கப்படும் என ரஷ்யாவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் சமீபத்திய தரவுகளின்படி ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச முன்னிலையில் இருப்பதாக தனியார் தொலைக்காட்சி நேர்காணல் ஒன்றில் அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். நிலவும் அதிக மழையுடனான காலநிலை காரணமாக மூன்று மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி காலி, களுத்துறை மற்றும் மாத்தறை மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காலி மாவட்டத்தின் நெலுவ, எல்பிட்டிய, நாகொட, யக்கலமுல்ல பிரதேசங்களுக்கும் களுத்துறை மாவட்டத்தின் ஹெரகனை, மதுகம மற்றும் மாத்தறை மாவட்டத்திலும் பிடபெத்தர ஆகிய இடங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் வேட்பாளர்களால் ஒட்டப்படும் சட்டவிரோத போஸ்டர்கள், பதாதைகள் உள்ளிட்ட சகல சுவரொட்டிகளையும் அகற்றும் நடவடிக்கையை போலீசார் நேற்று முதல் ஆரம்பித்துள்ளனர். சட்டவிரோதமாக வைக்கப்பட்டுள்ள கட்டவுட்டுகள், சுவரொட்டிகள் உள்ளிட்ட அனைத்து அலங்காரங்களையும் அகற்றும் பணியில் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் போலீஸ் நிலையங்களால் பணியமர்த்தப்பட்டுள்ளார்கள். அதற்கமைய ஒரு தலைமையக போலீஸ் நிலையத்திற்கு நான்கு பணியாளர்களும், முதல் போலீஸ் நிலையத்திற்கு மூன்று பணியாளர்களும், மற்ற அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கு தலா இரண்டு பணியாளர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு பணியமர்த்தப்படும் ஒரு தொழிலாளிக்கு தினசரி சம்பளமாக ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும். மேலும் அவர்கள் அந்தந்த போலீஸ் நிலைய அதிகாரிகளுடன் சென்று சட்டவிரோத கட் அவுட்டுகள், பேனர்கள், போஸ்டர்கள், அலங்காரங்கள் அனைத்தையும் அகற்றுவார்கள். நாடளாவிய ரீதியில் இந்த விடயத்தை பக்கசார்பற்ற முறையில் நடைமுறைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாக தேர்தல்களுக்கு பொறுப்பான தேர்தல் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அசங்க கரவிட்ட தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் வவுனியா நகரில் துண்டு பிரசுரம் விநியோகிக்கப்பட்டது. ஒற்றையாட்சி அரசியலமைப்பு நீக்கப்பட்டு சமஷ்டி அரசியலமைப்பு உருவாக்கப்படுவதற்கான உத்தரவாதம் வழங்கப்படும் வரை ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிப்போம் என்ற தொனிப்பொருளில் குறித்த துண்டு பிரசுரம் விநியோகிக்கப்பட்டது. இதன்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன், கட்சியின் ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.